வணக்கம், நான் உங்கள் நண்பன் இளங்கோ. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Win Vlogs. நம்ம இப்போது பார்த்துட்ருக்கிற இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஊத்தங்கரையிலேருந்து கிருஷ்ணகிரிக்கு போகிற வழி தான். அதாவது ஊத்தங்கரை டவுன் இருக்குது இல்லைங்களா, டவுன்லேருந்து கிருஷ்ணகிரிக்கு போகிற வழியில் தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து குளம் போல் தேங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த வண்டிங்கெல்லாம் வருது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த இடதுபுறம் நிற்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு முட்டிக்கால் அளவுக்கு பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்துலேயும் நிறையா தண்ணி இருக்குது. அதனால தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறமாக இருக்கக்கூடிய வழியில் போகிறாங்க. இங்கே பாருங்கள், எதிரில் வந்து நிறைய வீடுகள் கடைகள்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு ஆட்டோ அந்த டயரே மூழ்கிற அளவுக்கு அந்த பக்கம் தண்ணி நின்றுட்டுருக்கு. அதே புறம் அந்த எதிர்புறம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாடி அந்த ஓடு வீடு இந்த பக்கம் எல்லாமே சுற்றிலையும் தண்ணி தான் நின்றுட்டுருக்கு. அதாவது தண்ணின்னா மழைநீர் தேங்கி நின்றுட்டுருக்குது. ஆமாம், இது கடந்த நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே பரவலாக மழை பெஞ்சிகிட்ருக்கு. இந்த இடம் பாருங்கள், நீங்கள் இந்த இடத்துல ஏதோ ஒரு வாய்க்கால் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஓடை இல்லைன்னா கழிவு நீர், அதாவது தண்ணீர் செல்லக்கூடிய வழி இருக்கும். அதில் எல்லாம் குப்பையை போட்டு இந்த இடத்தையும் அடைச்சிட்டாங்க. இது கேட்டால் என்ன கேட்டால் இது மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்புன்னு நினைக்கிறேன். மக்கள் ஆக்கிரமிப்பு. அப்படி இல்லைன்னா யாரோ ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அந்த பகுதியில் ஏதோ ஒன்று ஆக்கிரமிச்சிருக்கலாம். இல்லைன்னா அந்த தண்ணீர் போகிற வாய்க்காலை வந்து மறித்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, வீடுகளுக்குள்ளே எல்லாமே தண்ணி பூந்துட்டுருக்குது. பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது. நான் ஒரு பதிவு பண்ணலான்னு போனப்போ சொன்னாங்க, தம்பி உள்ளெல்லாம் போகாதீங்க, பாம்பு பூச்சி அதுன்னு நிறைய சுற்றிக்கிட்டு இருந்தது அப்படின்னு. இந்த இடம் பாருங்கள் தெரியுது. இந்த ஓடு இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ தண்ணியில் மிதந்துகிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், இதுதான் வந்து இந்த ஊத்தங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய நிலை. கரண்ட்டு கம்பமும் இருக்குது. இந்த கரண்ட்டு கம்பம் ஏற்கனவே ஒரு சில தடவை இந்த இடத்துல சாஞ்சதாகவும், அதுக்கப்புறம் மின்சாரம் நிறுத்தினதுனால நிறைய பேர் உயிருக்கு பாதிப்பு இல்லாமல் போனதாகவும் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சொன்னாங்க. உண்மையாலுமே இது கேட்குறதுக்கே மன வருத்தமாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலத்தில் எவ்வளவோ வளர்ச்சி அடைஞ்சிட்டோம்னு நம்ம சொல்கிறோம். ஆனாலும் இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அங்கே பாருங்கள், அந்த ஓட்டு வீடும் அந்த தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. அங்கே யாருமே இல்லை. அந்த மக்கள் சொல்லும் போதே சொன்னாங்க, இந்த மாதிரி மழை பெஞ்சா அடிக்கடி இங்கே வந்துடுதுங்க, பூச்சி புழுவெல்லாம் உள்ளே வந்துடுது, குழந்தைங்கள வச்சுலாம் நாங்கள் குடியிருக்க முடியல, அதனால் காலி பண்ணிவிட்டு வேறு இடங்களுக்கு போயிட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இந்த இந்த ஊத்தங்கரையில் இருக்கிற இந்த குறிப்பிட்ட பகுதி வந்து பார்த்திங்கன்னா இப்போன்னு இல்லைங்க, எப்போ வந்து மழை பெய்ந்தாலுமே இந்த மாதிரியான நிலை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து கழிவுநீர் செல்லக்கூடிய ஒரு கால்வாய். அதாவது ரோடு பாதை சாலையினுடைய இரு பக்கங்களும் அந்த கழிவுநீர் போகிறதுக்காக அமைக்கப்பட்ட கால்வாய். ஒரு வேளை அதை திறந்து விட்டுருந்தா கூட தண்ணி அதில் போயிருக்குமோ என்னன்னு தெரியல. அதெல்லாம் காங்கிரீட் போடுறன்ற பேரில் முழுசாக போட்டு மூடி வச்சுட்டாங்க. அதில் தண்ணி போதா என்னன்னு தெரியல, அதுலேயும் தேங்கி தான் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், சாலையில் தண்ணி நிற்கிறதுனால மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அந்த காட்டுக்குள்ளே பூந்து வராங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கேயும் சேரும் ஜகதியமாக தான் இருக்குது. அதிலெல்லாம் மக்கள் பூந்து பண்ணிட்டு வராங்க. இது மிகவும் ஆபத்தான ஒரு விடயமாக நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது. இது பகல் வேலையாக இருக்கவும் நம்ம வந்து, அதாவது இந்த உள்ளூர் பகுதி மக்கள், இந்த வழியில் பழக்கப்பட்ட மக்கள், இந்த வழியில் தண்ணி இருக்குது, பொறுமையாக போகலாம். ஒரு வேளை அதுவும் வளையிற இடம் பாருங்கள், அந்த இடம் தெரியுதுங்களா? அங்கேருந்து வண்டிங்க வந்து வளையணும் அந்த இடத்துல. ஒருவேளை இந்த பகுதிக்கு புதுசாக வர்ற மக்கள் இரவு நேரங்களில் ஒருவேளை இங்கே என்ன இருக்குதுன்னு தெரியாமல் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஆபத்தில் போய் நின்றும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த வண்டி வருது, நின்று தான் வராங்க. ஏன்னா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வலது பக்கத்தில் வந்து நிறைய தண்ணி நிற்கிது. ரொம்ப முட்டிக்கால அளவுக்கு பள்ளம் இருக்கிறதுனால வண்டிங்க எல்லாமே இந்தாண்ட ஏறி தான் வருது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பல காரணங்கள் அந்த பகுதி மக்கள் சொன்னாங்க. ஆனால் பொதுவான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கேட்டிங்க அப்படின்னா மனிதர்களுடைய பேராசை தான் ஒரு வந்து இது மிக முக்கியமான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இது வந்து தண்ணீர் வந்து எல்லாருக்குமே தேவைதாங்க. தண்ணீர் வந்து தேவையில்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த தண்ணீர் ஓடுறதுக்கு உண்டான கால்வாயை ஆக்கிரமித்தவர்கள் யாருன்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த தண்ணியை ஒருவேளை அந்த காட்டுக்காரங்க இருந்தாங்கன்னா சரி, காட்டுக்குள்ளே தண்ணியை விட்டாங்கன்னா காட்டுக்கு நிலத்தடி நீர் நல்லா ஊறும், அதற்கு ஒரு வழிவகை பண்ணலாம். பாருங்கள், மக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க. அந்த காட்டுக்குள்ளே பூந்து வராங்கன்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் சேரும் ஜகதியமாக தான் இருக்குது, ஆனாலும் பூந்து வராங்க. ஏன்னா இதில் வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிருன்னு. ஆமாம், அதனால் இந்த பகுதி மக்கள், அதாவது மனிதர்கள் நாம் மாற வேண்டும். தனி மனித மாற்றமே சமூக மாற்றம் என்பது போல் ஆக்கிரமிப்பு இல்லாமல், குப்பைகளை கண்ட இடத்துல கொட்டாமல், இயற்கையையும் வளங்களையும் நாம் பாதுகாத்தால் மட்டுமே இது போன்ற ஆபத்துகளில் இருந்து தப்ப முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பகுதியை வந்து கூடிய விரைவில் அந்த அரசு வந்து சரி செய்யும் அப்படின்னு நம்புவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.